மனைவியா அதுக்கான மரியாதையை கொடுத்து அவ நீங்க கட்டி தாலி கட்ட கொண்டாட்டி அவ 3 நேரம் சாப்பாடு போடுறா, எல்லாமே தந்த பஞ்சாதியா அவமானப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்க, மரியாதையா நடத்துங்க. இல்ல மனைவியா மதிச்சா என்ன? அது என்ன மனுஷனா மதிக்கிற? இல்ல மனித மனைவியாவே மதிங்க. அதான் எங்களை வேண்டுகோள்.
அதை விட முக்கியமான ஒன்று சிறுவயது திருமணம். சிறுவயது திருமணம் தான் எங்களுடைய நாட்டில் எங்களுடைய சமுதாயத்தை சீர்கெடுத்து கொண்டு வருது. காரணம், அவங்களுக்கு சரியான அறிவு தன்மை இல்லை. கற்றவருக்கும் அவருக்கும் 16 17 வயசா இருக்கும். அவர் 10 மணி 11 மணி மட்டும் கூட்டாளியோட கட்டி ஒரு கிழமைக்கு பிறகு அங்கால போனேன்டா அவர் போய் சாமத்துல. அதுக்கு மட்டும் இந்த புள்ள பார்த்து கொண்டிருக்கும் சாப்பிடாம மாமிக்காரியே அடிப்பா, என்ன நீ பார்த்து கொண்டிருக்க, அப்போ நம்ம போய் சாப்பிடு. அப்ப அந்த வீட்டுல அந்த புள்ள கடைசியா தூக்குல தொங்குற நிலைமைக்கு வரும். ஆகவே சிறு வயது திருமணத்தையும் முக்கியமான ஒன்றா எடுத்துக்கொண்டு இந்த வீதி நாடகத்தை நாங்கள் உண்மையாக அவங்கள நன்றி கூறி திரும்பியும் வாழ்த்து தெரிவித்து நன்றி வணக்கம். இதை போல நல்ல நிறைய சமூகத்துக்கு தேவையான விழிப்புணர்வு நாடகங்களை நீங்கள் இன்னும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி.
முதல் 16 வயசுல நீ உள்ள கட்டின கல்யாணம்.
அதெல்லாம் மலையேறி போன காலம். இப்ப பிள்ளைகள் படிக்கிற காலம்.
உங்களோட அப்பன் கந்தசாமி நிக்கானா?
ஓ, வீட்டுல நிக்காரு.
உங்களோட அப்பன்ட வந்து உண்ட மகள் ஒரு ஒரு ரோட்டா சுத்தி திரியுது.
ஆ.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அடிக்கிறான், கையை கட்டி நிற்கணும்.
நம்ம எல்லாரும் மரியாதை பயம் வரணும்னு அடிக்கணும் தானே.
அதுக்காக அடிக்க பயத்தை உண்டாக்குறது.
பொண்டாட்டிக்கு புருஷன்ல பயம் வரணும் இல்ல, அதானே பயம் தேவையில்லை, பக்தி இருந்தா போதும்.
பயபர பக்தி வரணும், பயபக்தி வரணும், பயபக்தி வரணும். அடிச்சுதான் பயம் காட்டணும் கிடையாது, பாசத்தால பயம் காட்டலாம்.
எங்கள் அக்கா தங்கை மாறும் சும்மா குந்திக் கொண்டிருக்கவில்லை. காலை முதல் மாலை.
வன்முறைகள் இல்லா நல்ல சமூகமும் அன்பால் நெறி படுத்தும் நல்ல குடும்பமும்.
வன்முறைகள் இல்லா நல்ல சமூகமும் அன்பால் நெறி படுத்தும் நல்ல குடும்பமும்.
ஐயா, இளம் வயது திருமணம் இன்றே இங்கு ஒளியோனும்.
இளம் வயது திருமணம் இங்கு ஒளியணும்.
இளம் வயது திருமணம் இன்றே இங்கு ஒளியோனும்.
இளம் வயது திருமணம் இன்றே இங்கு ஒளியணும்.
இடர்களின்றி குடும்பமும் இன்பமாக வாழணும்.
இடர்களின்றி குடும்பமும் இன்பமாக வாழணும்.
வன்முறைகள் இல்லா நல்ல சமூகமும் அன்பால் அரவணைக்கும் நல்ல குடும்பமும்.